என் பேர் சோமசுந்தரம். ராணிப்பேட்டை மாவட்டம் அத்திப்பட்டிலிருந்து வரேன். சின்ன கிராமத்துலேருந்து. vetri nichayam ஸ்கீமிலிருந்து நான் வந்து இங்கே ஃபோர் லிஃப்ட் ஆப்ரேட்டருக்கு ட்ரைனிங் எடுக்கலான்னு வந்தேன். ஃபோர் லிஃப்ட் ஆப்ரேட்டிங்கில் வந்து சேஃப்டி எவ்வளோ முக்கியம், ஒரு பொருள் எப்படி ஹேண்டில் பண்ணுறது எல்லாத்தையுமே வந்து சொல்லி கொடுத்தாங்க. நான் வந்து இப்போ நல்லா ஸ்கில்டாகி நல்ல ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறேன். என்னோட மாத வருமானம் இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறேன் இன்னைக்கு. எப்படி ஒரு கம்பெனியில் போயிட்டு ஒர்க் பண்ணலாம், எப்படி இதுக்கு மேலே எப்படி வளரலாம், இதுக்கு மேலே எப்படி அதிகமாக சம்பாதிக்கிறத பற்றி சொல்லி கொடுத்தாங்க. என் கூட நாற்பத்தி அஞ்சு பேர் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டாங்க. நாற்பத்தி அஞ்சு பேருமே எனக்கு வந்து எதனா தெரியலனா அவங்களும் வந்து சொல்லி தருவாங்க. எப்படி எப்படி பேசணும், ஒரு இடத்துக்கு போய் எப்படி பேசணும், எப்படி ஒரு நடந்துக்கணும், என்ன எதெல்லாம் பண்ணலாம் எதெல்லாம் பண்ணலாம் நீங்கள் வந்து இந்த நிலைமைக்கு ஆகலாம் அப்படின்ற இது கூட எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. வேலை வாய்ப்பே இல்லாத இருந்த எனக்கு வேலைவாய்ப்பு உண்டு பண்ணி கொடுத்த வெற்றி நிச்சய ஸ்கீமுக்கும் டிவிஎஸ்க்கும் என் நன்றியை தெரிவிச்சு.